வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ஜீவனா. இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறீங்கன்னு சொல்லி சொன்னால், இங்கே ஒரே மழை. சென்னையில் மழை, ஆனால் ஏதோ ஈஞ்ச முகத்தில் மழை பெய்யுது பாருங்கள். மழை பெஞ்சு செடிகள் எல்லாம் எப்படி சோர்ந்து போயிருக்குதுன்னு சொல்லி பாருங்கள். சரி, ரொம்ப மழை பெய்ய விட்டுட்டு பெஞ்சிட்டே இருந்துச்சு. நான் போய் பாப்பாவையும் ஸ்கூல்லேருந்து கூட்டிகிட்டு வந்துட்டேன் சீக்கிரமாக. இங்கே பாருங்கள் தண்ணியெல்லாம் எப்படி நிற்குதுன்னு சொல்லி. இந்த எங்களோட குளம் பாருங்க. நைட்டு நல்லா மழை பெஞ்சுது. இப்போ காலையில் 10 மணிலேருந்து மழை விடாமல் பெஞ்சிட்டு இருந்து இப்போ தான் கொஞ்சம் விட்டுருந்துச்சு. இப்போ கூட பாருங்கள் அந்த தூறல் விழுந்துட்டு தான் இருக்குது. பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும். அப்புறம் எல்லோரும் மத்தியானம் சாப்பிட்டீங்களா? பாப்பா ஸ்கூல்லேருந்து கூட்டிகிட்டு வந்து நாங்கள் சாப்பிட்டுட்டோம். ஏன்னா ரொம்ப மழை பெஞ்சிக்கிட்டே இருந்து தொடர்ந்து அப்படியே பெஞ்சிக்கிட்டு லைட் இல்லாமல் இருக்க முடியல. ரொம்ப இருட்டாக வேறு மூடி கட்டியிருக்கு பாருங்கள் வானவில் அப்படி. அப்போ அது வீட்டுக்குள்ளே இருக்கவே முடியல, ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அதான் ட்ரெயின் கோட்டும் எடுத்துகிட்டு போய் கொடையும் கொண்டு போய் பாப்பாவையும் கூட்டிகிட்டு விட்டு வந்தாச்சு. ஆனால் மழை கண்டினியூவாக பெஞ்சிட்டு இருக்கும்போது தண்ணி ரொம்ப அதிகமாக இருக்கும், அதனால தான் போய் கூட்டிகிட்டு வந்தாச்சு. ஓகே உறவுகளே, உங்கள் ஏரியாவில் எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்க கீழே பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. வானமே பாருங்கள். காலையில் ஒரு 9 மணி வரைக்கும் மழை இல்லை. 10 மணிக்கு கரெக்டாக பிடிச்சிது. 10 மணிலேருந்து கண்டினியூவாக மழை பெஞ்சிட்டு தான் இருக்குது. பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். இப்போ கொஞ்சம் விட்டுருக்குது, ஆனால் தூறல் இருக்குது. விட்டுருக்குன்னா ஃபுல்லாக அப்படி இல்லை, மழை தூறல் பெஞ்சிட்டு தான் இருக்குது உறவுகளை. ஓகே உறவுகளே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே வரும் உறவுகளே. நன்றி, வணக்கம்.